हम परमेश्वर का वचन से परमेश्वर के बारे में हम जानते हुए हम आराधना करने के लिए आगे बढ़ते हैं।
ஒவ்வொரு வாரமும் நாம் ஆராதனைக்குள்ளாக செல்வதற்கு முன்பதாக ஆண்டவருடைய வசனத்திலிருந்து ஆண்டவரை அறிந்து கொண்டவர்களாக நாம் ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்கிறோம்.
जो ये धर्मशास्त्र या बाइबल है, यहाँ परमेश्वर का वचन पाया जाता है।
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகள் இதிலே கொ- கொடுக்கப்பட்டிருக்கிறது.
परमेश्वर के बारे में और मनुष्य के बारे में और हमारे जीने के बारे में, हर हर बातों के बारे में और मनुष्य का शुरुआत और दुनिया के अंत, हर बातों के बारे में यहाँ इस बाइबल में वर्णन किया गया है।
இந்த வேதாகமத்திலே மனிதனை குறித்தும் ஆண்டவரை குறித்தும் மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற விதம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது.
यहाँ ऐसे बातों को परमेश्वर लिख के रखने के चलते लोग कभी कभी चालीस साल, पचास साल, सत्तर साल, अस्सी साल पढ़ने के बावजूद भी रोज नए नए बातों को पाते हैं।
இந்த வேதாகம வசன புஸ்தகத்தில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் நிரம்பி இருக்கிறதுனாலே மனிதர்கள் நாற்பது வயது, ஐம்பது, அறுபது, எழுபது வயதாக இருந்தாலும் கூட புதிய புதிய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்கிறார்கள். इसलिए
यहाँ परमेश्वर के बारे में भी बहुत कुछ बातें यहाँ पर लिखे हम पा सकते हैं।
எ- எனவே ஆண்டவரை குறித்து அநேக காரியங்கள் இந்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
इसलिए हम हर एक सारे बातों को हम अध्ययन नहीं कर सकते हैं,
எனவே நாம் எல்லா ஆண்டு முன்ன- ஆண்டு முழுவதுமாக நம்ம எல்லா காரியங்களையும் நாம ஆராய் ஆரா- ஆனா- தியானிக்க முடியாது.
लेकिन आज हम परमेश्वर का एक गुण को हम लोग अध्ययन करेंगे।
ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய ஒரே ஒரு குணாதிசயத்தை மாத்திரம் தியானிக்க போகிறோம்.
जिस परमेश्वर को हम आराधना करने जा रहे हैं वो किस प्रकार आज अपने आप को प्रकट करता है।
நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு தம்மை தாமே எப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார்?
अब मेरे साथ आप खोलिएगा
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள்.
यशायाह नबी किताब उसका इकतालीसवां अध्याय
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம்
और उसका दसवां वचन को हम सुनेंगे।
அதனுடைய பத்தாவது வசனத்தை நாம் கேட்கலாம்.
यशायाह नबी की किताब उसका इकतालीसवां अध्याय, वहां उसका दसवां वचन।
ஏசாயா நாற்பத்தி ஒன்று ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
मत डर, क्यों क्योंकि मैं तेरे संग हूँ।
मत डर, क्योंकि मैं तेरे संग हूं, इधर उधर मत ताक,
इधर उधर मत ताक, क्योंकि मैं तेरा परमेश्वर हूँ।
क्योंकि मैं तेरा परमेश्वर हूं।
मैं तुझे दृढ़ करूँगा
मैं तुझे दृढ़ करूंगा, तेरी सहायता करूंगा,
और तेरी सहायता करूँगा। अपने धर्ममय दाहिने हाथ से
अपने धर्ममय दाहिने हाथ से मैं तुझे संभाले रहूंगा।
मैं तुझे संभाले रहूँगा।
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
यहां अगर हम सही ढंग से देखेंगे, परमेश्वर का एक अच्छा गुण को हम देख सकते हैं।
இங்கே நான் நாம் தெளிவாக பார்ப்போம் என்று சொன்னால் ஆண்டவருடைய நல்ல குணாதிசயங்களை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது.
यहां परमेश्वर का कहता है, मैं तेरे संग हूं।
இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
परमेश्वर कहता है सर्वशक्तिमान जो आकाश और पृथ्वी को बनाया, और वो कहता है हमारे संग रहेंगे।
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
कभी कभी हम सोच सकते हैं इसमें क्या बात है,
நாம் சில நேரங்களிலே இப்படியாக நினைக்கிறோம், இதுல என்ன பெரிய காரியம் இருக்கிறது,
मेरे दोस्त लोग भी तो मेरे साथ रहते हैं,
என்னுடைய சகோதர நண்பர்களும் கூட என்னோடு கூட எப்போதும் இருக்கிறார்கள், என்னை விரும்புகிறவர்களும் என்னோடு கூட இருக்கிறார்கள்.
मेरे प्रिय लोग भी तो मेरे साथ रहते हैं। लेकिन यहां अगर ये संदर्भ को अगर आप देखेंगे,
ஆனால் இங்கே இந்த சூழ்நிலையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
किस प्रकार का वातावरण में परमेश्वर अपने बारे में प्रकट करता है,
எந்த ப- எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார்,
एक एक शब्द में हम बातों को हम देख सकते हैं।
ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நம் காரியங்களை புரிந்து கொள்ள முடியும்.
और मत डर करके जैसा शुरू होता है,
பயப்படாதே என்று ஆரம்பிக்கிற பிரகாரமாக
इसका मतलब डर के बीच में परमेश्वर इन बातों को कहता है।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலையின் மத்தியிலே ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார்.
और इधर उधर ताकने लायक एक प्रकार का घबराहट का वातावरण को हम यहां देख सकते हैं।
இங்கும் அங்குமாக கலங்கி போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார்.
और यहां मैं दृढ़ करूंगा करके लिखा, इसका मतलब दृढ़ नहीं है, मजबूत नहीं है, कमजोर है, उस प्रकार के बातों को हम देख सकते हैं।
இங்கே பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், பலவீனப்பட்டு போய் மிகவும் கலங்கமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதை அது குறிக்கிறது.
परमेश्वर कहता है मैं सहायता करूंगा, इसका मतलब कोई सहारा नहीं है।
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சகாயம் பண்ணுவேன். அப்படி என்றால் அங்கே எந்த ஒரு சகாயத்திற்கான வழிகளும் இல்லை என்று அர்த்தம்.
और अपने हाथों में मैं संभालेंगे, इसका मतलब कहीं वहां संभालने के लिए कोई उम्मीद नहीं है, कुछ भी नहीं है।
என்னுடைய கரத்தினாலே தாங்குவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், உதவி செய்கிறதற்கு அங்கே ஒருவரும் இல்லாத ஒரு சூழ்நிலை.
अगर आप दुनिया की बातों को ले लेंगे,
ஒருவேளை நீங்கள் இந்த உலகத்தின் காரியங்களை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால்,
जब आपका पैकेट भरपूर रहेगा,
எப்பொழுது உங்களுடைய பாக்கெட் நிரம்பி இருக்கிறதோ
चारों तरफ आपके साथ लोग रहेंगे।
உங்களை சுற்றிலும் ஜனங்கள் இருப்பார்கள்.
जब आप तंदुरुस्ती के साथ रहेंगे
எப்பொழுது நீங்கள் நல்ல புஷ்டியாக இருக்கிறீர்களோ,
और नाम और सम्मान के साथ रहेंगे,
நீங்கள் அஹ், நல்ல பெயர் வெகுமதிகளோடு நீங்கள் இருக்கும் பொழுது
हम हमारे चारों तरफ लोग हमेशा रहेंगे।
நம்மை சுற்றிலும் எப்பொழுதும் ஜனங்கள் இருப்பார்கள்.
हम बुलाने की भी जरूरत नहीं है, खुद लोग आ जाएंगे।
நாம் அழை அழைப்பதற்கும் அவசியமில்லை, தானாகவே வந்து விடுவார்கள்.
लेकिन जब हम अय्यूब के जीवन में हम देखते हैं
ஆனால் நாம் யோபுவினுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது
और जो छोटा बेटा के बारे में हम पढ़ते हैं वो दृष्टांत में
நாம் அந்த கே- சிறிய இளையகுமாரனுடைய காரியத்திலே நாம் உதாரணமாக பார்க்கும் பொழுது ஒரு ப- தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள்.
एक पिताजी के लिए दो बेटे थे। एक एक दृष्टांत यहां लिखा हुआ है।
இங்கே ஒரு உதாரணம் எழுதப்பட்டிருக்கிறது.
छोटा बेटा सारे संपत्ति को लेके चला गया,
அங்கே இளையகுமாரன் எல்லா வெகுமை அவனுடைய சொத்துக்களையும் பெற்றுக்கொண்டு சென்று விட்டான்.
अपने आप उनके साथ दोस्त लोग सब कोई थे,
அவனோடு கூட எல்லா நண்பர்களும் இருந்தார்கள்.
लेकिन जब सब कुछ चला गया, एकदम उनका खाने के लिए भी नहीं मिला, उनके साथ कोई नहीं।
ஆனால் எப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து போனானோ அங்கே சாப்பிடுவதற்கும் ஒன்றுமில்லாத பொழுது அவனோடு கூட ஒருவரும் இல்லை.
वैसा ही अय्यूब के जीवन में हम देख सकते हैं,
அதே போல யோபுவினுடைய வாழ்க்கையிலும் நான் பார்க்க முடியும்.
जब वो कमजोर पड़ा, सारे बातों को खो दिया और आर्थिक बातों में, परिवार में, व्यक्तिगत जीवन में, स्वस्थ की बातों में कमजोर पड़ा,
எப்பொழுது அவன் சோர்வு போனானோ, எல்லா காரியங்களும் இழந்த பொழுது, அங்கே பொருளாதாரத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப விதத்திலே எல்லாவற்றிலும் அவன் சோர்ந்து போன பொழுது
उनको साथ देने के लिए कोई नहीं है।
அவனுக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை.
लेकिन यहां हमारे लिए एक परमेश्वर है।
ஆனால் இங்கே நமக்காக ஒரு தேவன் உண்டு.
बच्चे बड़े, आज इस सुबह के वक्त में परमेश्वर उस प्रकार प्रकट करने के लिए चाहता है।
சிறியோரே பெரியோரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தம்மை இப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார்.
कभी कभी हम ऐसा वातावरण में चले आते हैं,
சில நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக கடந்து வருகிறோம்.
ऐसा परिस्थिति में आते हैं जहां हमारे लिए कोई नहीं रहता है।
நமக்காக ஒருவருமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கடந்து போகிறோம்.
भीतर में कुछ बातें हैं लेकिन उसको प्रकट करने के लिए कोई नहीं है,
உள்ளா உள்ளேக்குள்ளே இருக்கிற காரியங்கள் உண்டு, அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதற்கு ஒருவரும் இல்லை.
और अंदर में तकलीफ है, कमी है, लेकिन पूछने के लिए कोई नहीं है।
உள்ளுக்குள்ளாக காணப்படுகிற குறைவுகளை கேட்பார் ஒருவரும் இல்லை.
कभी कभी हम अन्य लोगों को देख के अंदरे अंदर हम दुख को महसूस करते हैं।
சில நேரங்களிலே மற்றவர்களை பார்த்து நமக்குள்ளாக நாம் துக்கமடைகிறோம்.
उनके लिए ऐसे लोग हैं, इनके लिए ऐसे लोग हैं, लेकिन मेरे लिए कोई नहीं है।
இவர்களுக்காக இவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக அவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் எனக்கோ யாரும் இல்லையே.
लेकिन हमारे लिए एक सुंदर परमेश्वर, बहुत अच्छा परमेश्वर है,
ஆனால் நமக்காக ஒரு மிகவும் அருமையான தேவன் உண்டு.
क्योंकि उनके बारे में मत्ती सुसमाचार में जब उनका जन्म हुआ क्या लिखा हम देखेंगे।
ஏனென்று சொன்னால் அவரை குறித்து அவர் பிறந்த பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே அவரை பற்றி என்ன எழுத எழுதப்பட்டிருக்கிறது?
एक वचन को पढ़ेंगे, मत्ती सुसमाचार उसका पहला अध्याय का तेईसवां वचन।
ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு இரு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
मत्ती सुसमाचार उसका पहला अध्याय तेईसवां वचन।
மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
देखो, एक कुंवारी गर्भवती होगी
देखो, एक कुंवारी गर्भवती होगी, एक पुत्र जनेगी और उसका नाम इम्मानुएल रखा जाएगा, जिसका अर्थ है परमेश्वर हमारे साथ है।
और एक पुत्र जनेगी और उसका नाम इम्मानुएल रखा जाएगा, जिसका अर्थ है परमेश्वर हमारे साथ।
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
लोग दुनिया में परमेश्वर को खोजने के लिए दूर जाते हैं
ஜனங்கள் இந்த, இந்த உலகத்திலே ஆண்டவரை தேடி தூரமாக செல்கிறார்கள்.
और कई बातों को खर्चा करके परमेश्वर को और ईश्वर को खोजते हैं।
அநேக விதமான காரியங்களை செலவழித்து கடவுளை தேடுகிறார்கள்.
और लोग कहते हैं दर्शन पाने के लिए मैं जा रहा हूं,
ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நான் ஆண்டவரை கடவுளை தரிசிப்பதற்காக போகிறேன்.
लेकिन यहां एक परमेश्वर है।
ஆனால் இங்கே ஒரு ஆண்டவர் இருக்கிறார்.
हमारे साथ धन संपत्ति रहे ना रहे,
அவர் நமக்கு
பொருள் வசதிகள் இருக்குதா இல்லையா,
நமக்கு வசதிகள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி,
और हमारे हम स्वस्थ के साथ रहें या कमजोर पड़े,
நாம் ஒரு நாம் பலத்தோடு இருக்கிறோமா அல்லது பலவீனப்பட்டு இருந்தாலும் சரி,
और हमारे साथ हमेशा रहने वाला एक परमेश्वर है।
அவர் நம்மோடு கூட எப்போதும் இருக்கிற தேவன்.
उसका नाम है यीशु।
அவருடைய பெயர் இயேசு.
वो हमेशा हमारे साथ रहने के लिए चाहता है।
அவர் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே
और एक घटना को थोड़ा सा हम देखेंगे।
இன்னொரு காரிய சம்பவத்தையும் நாம் பார்க்கலாம்.
यूहन्ना रचित सुसमाचार उसका पांचवां अध्याय,
யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம்.
यूहन्ना उसका पांचवां अध्याय में देखेंगे,
யோவான் ஐந்தாவது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது
पहला नौ वचनों में एक घटना वहां पर लिखा हुआ है।
முதலாவது ஒன்பது வசனங்களிலே ஒரு காரியத்தை அங்கு எழுதப்பட்டிருக்கிறது.
वहां उन दिनों में एक कुंड था
அங்கே ஒரு குளம் இருந்தது.
और जब प्रभु यीशु मसीह जगत में वो आ, सेवा कर रहे थे,
இயேசு Christ இந்த உலகத்திலே ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது
वो उस समय में एक ऐसा कुंड था, उस पानी में कभी कभी स्वर्गदूत आकर उसको हिलाता है।
அங்கே அந்த குளத்திலே எப்போதாவது திடீரென்று தேவதூதர்கள் வந்து அதை கலக்கி விடுவார்கள்.
हाँ, और वो कुंड के चारों तरफ बीमार लोग हमेशा इंतजार में रहते हैं।
அந்த குளத்தை சுற்றிலும் நான்கு புறத்திலும் எப்போதும் வியாதியஸ்தர்கள் காத்து கொண்டிருப்பார்கள்.
क्यों मालूम है?
ஏன் தெரியுமா?
जब वो हिलाया जाएगा, अगर जो पहले उतरेगा वो चंगा हो जाएगा।
எப்பொழுது அது கலக்கப்படுமோ யார் முதலாவது போவார்களோ அவர்கள் சுகமடைவார்கள்.
जैसा भी बीमारी क्यों ना हो, जब स्वर्गदूत उतरेगा ये लोग इंतजार में रहेंगे
அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, எப்பொழுது தேவதூதர் இறங்கி வருவார் என்று காத்திருப்பார்கள்.
और दोस्त लोग और रिश्तेदार लोग सब तैयार रहेंगे,
அங்கே உறவினர்கள் இன்னும் நண்பர்கள் எல்லாம் ஆயத்தமாயிருப்பார்கள்.
क्योंकि वो बीमार है, चल नहीं पाएगा, उठ नहीं पाएगा, इसलिए वे लोग तैयार रहेंगे।
ஏனென்று சொன்னால் அவன் பலவீனப்பட்டிருக்கிறான், அங்க நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது. எனவே ஆயத்தமாயிருப்பார்கள்.
जैसा हिलाया जाएगा तुरंत उनको अंदर डाल देंगे।
எப்பொழுது கலக்கப்படுமோ உடனே தூக்கி உள்ள போட்டுருவார்கள்.
जितना भी बीमार व्यक्ति क्यों ना हो वो चंगा हो जाएगा।
எவ்வளவு வியாதி உள்ள இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவன் சுகமாகவான்.
यहां उस प्रकार के संदर्भ में ये एक बीमार व्यक्ति वहां पर था।
இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு வியாதியஸ்தன் அங்கே இருந்தார்.
वहां पांचवां वचन को पढ़ेंगे।
அங்கே ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
वहाँ एक मनुष्य था
वहां एक मनुष्य था जो अड़तीस वर्ष से बीमारी में पड़ा था।
जो अड़तीस वर्ष से बीमारी में पड़ा था।
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
यहां देखिएगा, अड़तीस सालों से एक बीमार व्यक्ति वहां पर पड़ा है।
இங்கே பாருங்கள், முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக வியாதியா இருந்த ஒரு மனுஷன் அங்கே இருக்கிறான்.
उनका हालत क्या है मालूम है?
அவனுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா?
उनके साथ कोई नहीं है।
அவனோடு கூட ஒருவரும் இல்லை.
और क्योंकि वहां प्रभु यीशु मसीह पूछता है उनसे, और क्या स्वस्थ होना चाहते हो?
ஏன் என்று சொன்னால் இயேசு Christ அவனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா?
क्या तू चंगा होना चाहता है?
நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார்.
देखिए सातवां वचन को थोड़ा सा देखिए।
ஏன் என்று சொன்னால் ஏழாவது வசனத்தில் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள்,
अगर उनका हालत अगर सही रहता,
அவருடைய சூழ்நிலை சரியாக இருக்கும் என்று சொன்னால்,
अगर वो सारे बातों के साथ लोगों के साथ रहते,
ஒருவேளை எல்லா ஜனங்களோடும் எல்லா காரியங்களோடும் அவரோடு கூட இருப்பார்கள் என்று சொன்னால்,
तुरंत उनका उत्तर क्या रहना चाहिए?
உடனே அவருக்கு பதில் என்னவா இருந்திருக்கும்?
हाँ प्रभु, मैं चंगा होना चाहता हूं।
நான் உண்மைதான், நான் சுகமாக விரும்புகிறேன்.
लेकिन यहां ये सातवां वचन को थोड़ा देखिएगा,
ஆனால் ஏழாவது வசனத்தில் நீங்கள் இங்கே கொஞ்சம் பாருங்கள்,
वो अपना जो ऐसा जो परेशानियों का परिस्थिति को वहां समझा रहा है, बता रहा है, वही आ रहा है बाहर।
அங்கே முதலாவது தன்னுடைய பிரச்சனை, தன்னுடைய சூழ்நிலையை அவர் எடுத்து அங்கே ஆண்டவரிடத்தில் வைக்கிறார்.
यीशु पूछने के बावजूद भी हाँ प्रभु मुझे मैं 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 चंगा होना चाहता हूं, बोल नहीं पा रहा, उतना दुख है अंदर।
இயேசு Christ கேட்ட பின்பாகவும் கூட நான் சுகமாக விரும்புகிறேன் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. அவருடைய சூழ்நிலையை அவர் அவ்வளவு துன்பப்படுகிறார், அப்படிப்பட்ட காரியத்தை சொல்கிறார்.
दुख क्या है मालूम है?
துக்கம் என்ன தெரியுமா?
उस वचन को भी जल्दी पढ़ेंगे,
ஏழாவது வசனத்தை வேகமாக வாசிக்கலாம்.
उस बीमार ने उसको उत्तर दिया, हे प्रभु, मेरे पास कोई मनुष्य नहीं कि जब पानी हिलाया जाए तो मुझे कुंड में उतारे, परंतु मेरे पहुँचते पहुँचते दूसरा मुझसे पहले उतर जाता है।
देखिएगा जरूर। हाँ पढ़िए।
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் என்னை முந்தி எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றார்.
अड़तीस सालों से पड़ा हुआ है,
முப்பத்தெட்டு ஆண்டுகளாக வியாதிப்பட்டிருக்கிறான், உண்மையிலே சுகமாக விரும்புகிறான்.
जरूर चंगा होना चाहता है, लेकिन उससे बढ़कर दुख उनके मन में है।
ஆனால் அதை காட்டிலும் துக்கம் அவனுக்குள்ளாக இருக்கிறது.
उनका कहना है मेरे लिए कोई नहीं है,
அவன் இப்படியாக சொல்கிறான், எனக்காக ஒருவரும் இல்லை,
मुझे अंदर ले जाने के लिए कोई नहीं है।
என்னை கொண்டு போய் இறக்கி விடுவதற்கு ஒருவரும் இல்லை,
मैं नहीं जानता हूं उसका कारण क्या है।
எனக்கு தெரியவில்லை என்னுடைய அவருடைய சூழ்நிலை என்னவென்று.
कभी कभी इतना जो बीमार पड़ने के चलते लोग उनके पास आने के लिए वे लोग अपने आप को दूर रखे होंगे,
சில ஒருவேளை வியாதி அதிகமாக இருந்ததுனாலே ஜனங்கள் அவனிடத்தில் வருக வராமல் தூரமாக இருந்திருக்கலாம்.
या कई साल बीतने के चलते देखते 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 थक गए होंगे।
அல்லது அநேக ஆண்டுகள் சென்றதுனாலே ஜனங்கள் பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருக்கலாம்.
लेकिन यहां छठा वचन में हम देखते हैं, छह वचन में
ஆனால் இங்கே ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது,
यीशु उनके पास आया।
இயேசு அவனிடத்திலே வருகிறார்.
उनका रिश्तेदार साथ में नहीं है
அங்கே அவனோடு கூட இருந்தவர்கள் யாரும் இல்லை, நண்பர்களும் இல்லை, அவருடைய குடும்பஸ்தாரும் இல்லை.
और उनका दोस्त लोग नहीं है, उनका परिवार के लोग नहीं है, लेकिन यहां यीशु है।
ஆனால் இங்கே இயேசு இருக்கிறார்.
जब उनके लिए कोई नहीं रहा,
எப்பொழுது அங்கே அவனுக்காக யாருமே இல்லாதிருந்தார்களோ
उनको खोज के उनके पास यीशु गया।
அவனை தேடி இயேசு Christ அவனுடைய அருகிலே போகிறார்.
न केवल गया, उनका जीवन में अद्भुत काम किया।
அவர் போனவராய் மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்கிறார்.
इस सुबह के वक्त में हमारे लिए ऐसा एक परमेश्वर है।
இந்த காலை வேளையிலே நமக்காக அப்படிப்பட்ட ஒரு தேவன் உண்டு.
हमारा हालत जैसा भी क्यों न हो,
நம்முடைய சூழ்நிலை எப்படியாகவும் இருக்கட்டும், எப்படியாக நாம் பாடலிலே பாடினோமோ,
जैसा हम गीत में गाएं और हम आनंद में रहेंगे, जरूर हमारे साथ रहेंगे,
நாம் ஆனந்தத்தில் இருக்கும்போது நமக்கோடு கூட இருக்கிறார்.
लेकिन साथ ही साथ लेकिन जब हम तकलीफ में रहेंगे, बच्चे बड़े, सुबह के वक्त में हम ऐसा परमेश्वर को आराधना करने के लिए आए हैं।
அதோடு கூட நாம் எப்பொழுது துன்பத்தில் இருக்கிறோமோ, சிறியோரே பெரியோரே, இந்த காலை வேளையிலே நாம் இப்படிப்பட்ட தேவனை ஆராதிப்பதற்கு வந்திருக்கிறோம்.
आप कोई भी क्यों न हो, कोई बात नहीं।
நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, பரவாயில்லை,
ये सच्चे परमेश्वर को अगर आप दिल से आराधना करेंगे,
இந்த உண்மையுள்ள சத்திய தேவனை நீங்கள் இருதயத்திலிருந்து ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால்,
आप जब जिस प्रकार का जो वातावरण में रहेंगे, वो महान परमेश्वर आपके साथ रहेंगे।
நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த மகத்துவமுள்ள தேவன் உங்களோடு கூட இருப்பார்.
न केवल रहेंगे, आपके लिए कार्य करेंगे।
அவர் உங்களோடு உங்களோடு கூட இருக்கிறவராய் மாத்திரமல்ல, உங்களுக்காக கிரியை செய்வார்.
और वो इस प्रकार का संकट में हमारे साथ रहने वाला परमेश्वर है।
அவர் இப்படிப்பட்ட துன்பங்களின் மத்தியிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன்.
उस महान परमेश्वर को हम आराधना करने जा रहे हैं।
அந்த மகத்துவமுள்ள தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம்.
आइए हम लोग सबको ये खड़े होकर तीन सौ सैंतीस नंबर गीत को हम लोग मिलके हम गाते हुए परमेश्वर को हम आराधना करेंगे।
நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே பாடலை பாடி அவரை ஆராதிக்கலாம்.